PARAM PORUL JOTHI PARAM PORUL JOTHI PARAM PORUL JOTHI PARAM PORUL JOTHI.
இறைவன் மீது அன்புடையவருக்கு வணக்கம். எனது பெயர் சிங்கைமீனாட்சி, விழுப்புரத்திலிருந்து உரையாடுகின்றேன். பகுதி அறுபத்தி இரண்டு, மகான்களின் மகத்துவம். மகான்களை பற்றி நினைப்பதற்கும் அவர்களை பற்றி உரையாடுவதற்கும் அரும் பாக்கியம் செய்திருக்க வேண்டும். அந்த பாக்கியம் எமக்கு கிடைத்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி, பரம்பொருள் ஜோதி. அதாவது ஏற்கனவே அறுபத்தி ஒன்றில் சொல்லியிருந்தேன். எனக்கு வளர்ந்த வாழ்க்கை முறைகள், கல்வி, அப்புறம் என்னுடைய படிப்பு முறைகள், அதாவது மருத்துவ படிப்பு முறைகள், என் உடல் ஆய்வுத்திறன், எனது ஆசிரியர்கள், இவைகளை பற்றியெல்லாம் கேட்டிருந்தார்கள். அதில் மூன்றாவது பகுதியை வெளியிடுகின்றேன். இந்த அறுபத்தி ரெண்டாவது பகுதியில் வெளியிட மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அதாவது நான் ரெண்டாயிரத்தி பதினைந்தில் எனக்கு ஆழ்ந்த ஒரு இறை நம்பிக்கை ஏற்பட்டதின் விளைவாக எனக்கு ஒரு தேடுதல், அழுகை, காரணமே புரியாமல் இது குடும்ப வாழ்க்கையும் ஈடுபாடு இல்லாமல், குழந்தைகள் இருந்தார்கள், அவர்கள் மேலும் ஒரு வெறுப்பு அல்ல, ஒரு பற்றுதல் இல்லாமல் ஒரு சில நேரங்களில் வந்து போய் கொண்டிருந்தது. அது மட்டுமல்ல, என் உடலில் அசைவு அதிகமாக இருந்தது. வலஞ்சுழியான அந்த அசைவு அதிகமாக இருந்த காரணத்தினால் என்னவென்று எனக்கு தெரியவில்லை. அறையிலேயே அடைந்திருப்பேன், புத்தகங்களை படித்து கொண்டிருப்பேன். நிறைய புத்தகங்கள் எனக்கு பரிசாக கிடைத்தன. அதிகம் எனது கணவர் தான் எனக்கு திருக்குறள், திருமந்திரம், இன்னும் ஆழ்ந்த சில நூல்கள், உள்ளார்ந்த கருத்துகள் நிறைந்த நூல்கள் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு நூல்கள் வாங்கி கொடுத்தார்கள். அதெல்லாம் புரியாது, ஒன்றுமே புரியாது. ஆனால் அதை படிக்க படிக்க என் உடலில் அசைவுகள் அதிகமாகிக் கொண்டே இருந்தன. அதற்கு ஏதாவது விடை கிடைக்குமா என்று ஒவ்வொன்றையும் படித்து பார்த்தேன். ஒன்றுமே புரியவில்லை. அப்புறம் குரான், பைபிள் மற்றும் பல நூல்கள் எல்லாமே கிடைத்தன. எதுவுமே புரியவில்லை, மனதில் நிற்கவும் இல்லை. அழுகை மட்டும் வந்து கொண்டே இருந்தன. அப்போது எனக்கு எப்போதும் கனவுகள் வருவது இயல்பு. சிறு வயது முதலே எனக்கு கனவுகளில் தான் எல்லாரையும் காட்டி கொடுக்கும். அடுத்த நாள் வேலையை எனக்கு கனவு மூலியமாக தான் தெரியும். யாரை சந்திக்க வேண்டும், யார் வருவார்கள், யாரிடம் பேச வேண்டும் என்று இதெல்லாம் எனக்கு கனவில் அறிவுறுத்துவது உண்டு. அதுபோல் எனக்கு வெள்ளாடை சித்தர், வெள்ளாடை சுவாமிகள் போய் பார் அப்படின்னு எனக்கு ஒரு குரல் மட்டும் கேட்டன. அது யார், எப்படி இருப்பார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஆகவே அவர்களை தேடும் முயற்சியில் நான் இருந்து கொண்டிருந்தேன். அப்புறம் இன்னும் நிறைய சித்தர்கள் கனவில் வரு வந்து போவதும், நான் ருத்ராட்ச மாலையை அணிந்து கொண்டிருந்தேன் சிறிது காலம். மந்திரங்கள் எனக்கு ஆரம்ப ஆசிரியராக வந்தவர் மந்திரங்கள் சொல்லிக் கொடுத்தார். அதை சொல்லிக்கொண்டு பழகி கொண்டு இருந்தேன். அதன் பிறகு என் கணவர் கணவரிடம் உரையாடி கொண்டிருந்த போது திருப்பூரில் உள்ள திருப்போரூர் ஐயாவை போய் சந்தித்து வா என்று அவர்கள் கூறினார்கள். அதன்படி அவர்களை பற்றி யூடியூபில் பார்த்துவிட்டு அவர்களை போய் சந்திக்க சென்றேன். முதல் முறை சந்திப்பில் அவர்கள் உட்கார சொன்னார்கள். போய் அமர்ந்திருந்தேன். அமைதியாக இருந்தது, மகிழ்ச்சியாக இருந்தது. அவர்கள் திருப்பூரில் உள்ள பழைய கட்டிட வீட்டில் இருந்தார்கள். எனக்கு அப்போது ஒரு முப்பத்தி ரெண்டு வயது இருக்கும். அப்பொழுதுதான் அவர்களுடைய முதல் சந்திப்பு எனக்கு ஏற்பட்டது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.